அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக இஸ்லாமியர்களுக்கு எதிரான கொடுமைகளும் அராஜகங்களும் அநியாயங்களும் ஆங்காங்கே நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தமிழகம் ஒன்றும் விதிவிலக்கல்ல. விடியலாட்சி வந்தா நமக்கு விடிஞ்சிரும், இருட்டாவே இருக்காது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நம்ம அவங்கள நினைச்சு ஓட்டு போட்டோம். ஆனா கண்டுக்கிறதே கிடையாது. மேலாப்புல கண்டிக்கிறாங்களே தவிர டோட்டலா வந்து அவங்க கண்டிக்கிறாங்களான்னா கிடையாது. அப்போ ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் என்ன நிலைமையில் இன்றைக்கு இருக்கிறார்கள் என்பதை மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனா இதுல என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அவர்களுடைய பெரியார் அண்ணாவை ஏதாவது ஒரு தவறான வார்த்தைகளை கொண்டு அம்பேத்கரையோ யாரையோ பேசினால் மாத்திரம்தான் பாஜகவை கடுமையாக எதிர்க்கிறார்கள். அதே போன்று தமிழகத்திற்கு ஏதாவது நலத்திட்டங்களை செய்ய மறுத்துவிட்டால் அல்லது மறந்துவிட்டால் அல்லது புறக்கணித்து விட்டால் அந்த சமயத்தில் பாஜகவை கண்டித்து பேசுகிறார்களே தவிர, இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஏதாவது ஒரு விஷயத்தை அவங்க பண்ணும்போது, அது மசூதியாக இருந்தாலும் சரி, அது பெரும்பொருள், அது வந்து பேசுபொருளாக ஆகும்போது அவர்களிடத்துல இஸ்லாமிய தலைவர்கள் திமுகவிடத்திலே கோரிக்கையை வைக்கும் போதுதான் அவர்கள் கண்டிக்கிறார்களே தவிர, கண்டன அறிக்கை விடுகிறார்களே தவிர, வாயை திறக்கிறார்களே தவிர, வாண்டடா வந்து வண்டியில ஏறி இது தவறுன்னு கண்டிக்கிறாங்களா, இதற்கு ஏதாவது அவர்கள் நடவடிக்கை எடுக்கிறார்களா அப்படின்னு பார்த்தா இல்லவே இல்லை. அப்படியான விஷயங்கள் தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அதுல ஒரு பகுதி தான் நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். பார்க்காதவங்க அதுக்கு நம்ம வீடியோக்கு கீழே நீங்க பாருங்க, நம்ம சேனல்ல போய் பாருங்க. ரஹ்மத்துல்லா என்று சொல்லக்கூடிய ஒரு வழக்கறிஞர், ஒரு வழக்கறிஞரே மக்கள்கிட்ட தான் கோரிக்கை வைக்கிறார். அந்த அளவிற்கு கபர்ஸ்தான் இருநூறு ஆண்டு காலமாக பராமரித்து வந்த கபர்ஸ்தான், அங்கெல்லாம் உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் அங்கெல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா மசூதிகள் மேல கை வைக்கிறாங்க. இங்க திமுக இருக்குது, அதாவது பாஜக உள்ள வர முடியாது, முடியுமா, கால் ஊன்ற முடியுமா, வேர் ஊன்ற முடியுமா, விதையை தூவ முடியுமா அப்படின்னு சொல்லி டைலாக் விடக்கூடிய அளவிற்கு என்ன அந்த தேர்தல் சமயத்துல இருந்தது. இன்னைக்கு என்னன்னா, அவர் அதிமுக அங்கம் வகிக்கிறதுனால அந்த ஏரியா கவுன்சிலர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன், நாங்க முஸ்லீமு நான் முஸ்லீம்லாம் பாக்குறது கிடையாது, அதிமுகவா திமுகவா அப்படித்தான் நாங்க பாக்குறோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த முதியவர் வருத்தப்படுகிறார்.
சரி,
செந்தில் பாலாஜியோட பேச்சை கேட்டுட்டு நான் ரோடு இதில் போடுவேன்னு சொல்லி இப்போ எங்களை ஆக்கிரம் பண்ணி புல்டோசர் விட்டு நைட்டில் விட்டு ஓட்டிங்க.
ஆ
நாங்கள் குறுக்காட்டி ஸ்டேஷனில் கேஸை கொடுத்து நிறுத்தி இருந்தோமுங்க.
நிறுத்திருந்தீங்க.
இப்போ பெரியம்மா இறந்துருச்சுங்க.
ம்
கொண்டு வந்து அடக்கம் பண்ணலாம்ட்டு வரும்போதுங்க குழி தோண்ட சொல்ல முடியுங்க. அவன் வந்து குழி தோண்டக்கூடாது மூடியது.
இது எத்தனை ஏக்கர் மொத்தம்?
இதுல ஒன்பது ஏக்கரா இருக்குதுங்க.
இந்த ஒன்பது ஏக்கர் வந்து வக்ஃபுக்கு சேர்ந்ததா உங்களுக்கு சேர்ந்தது?
அது எங்களுக்கு சேர்ந்ததுங்க.
ஓ, இது இப்ப என்ன என்னவா இருக்கா ரெக்கார்ட்ல?
இப்ப ரிக்கெட்ல வந்துங்க எல்லாமே அவங்க அவங்க மணிகார கணக்கு பிள்ளைங்க மாட்டி பீமா கட்டி மாத்திட்டாங்க. இது எரமன் கொட்டைங்க, பெரமன் கொட்டைன்னு மாத்திட்டாங்க.
ஓ, இப்ப உங்களுக்கு வந்து இனாம் கொடுத்தது டாக்குமெண்ட் எல்லாம் எடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க.
இப்ப உங்கள்ட்ட ஆதாரம் வந்து இந்த கபஸ்தான். இதுல என்னென்ன பண்ணிட்டு இருந்தீங்க? வ- வருஷம் வருஷம் இதுல
இதுல வருஷ வருஷம் நான் கொந்திலி பண்ணுவோமுங்க.
எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்ப இந்த இருபத்தஞ்சு வருஷமா நான் பண்ணிட்டு இருக்கிறேனுங்க.
ஓ, இப்போ நீங்க தான் இதுல கவனிச்சுட்டு வரீங்க.
ஆமாங்க.
இப்போ இதுல யார் தடுக்கிறாங்க? இப்போ வந்து தாசில்தார், இன்ஸ்பெக்டர் வாங்க.
இப்ப வந்து தடுக்கிறது கணேசனுங்க, வயசு பிரசிடண்ட்.
ஐய, தாசில்தார்ட்ட சொன்னீங்களா? இன்ஸ்பெக்டர் சொன்னீங்களா?
ஆமாங்க.
அவங்க என்ன சொன்னாங்க?
தாசில்தார் சொல்றாரு, இது புறம்போக்கு குட்டை, உங்களுக்கு யாரும் இங்க அனுமதிக்க கூடாது, புறம்போக்குல உங்களுக்கெல்லாம் இடம் கிடையாதுன்ட்டாரு தாசில்தார்.
ஆ ம் ம்
நான் சொன்னேனுங்க, இது வரையில் இந்த நூறு வருஷமா நாங்க இங்க பிதச்சிட்டு இருக்கிறோம், இன்னைக்கு வந்து இப்படி சொல்றீங்களே அப்படின்னு கேட்கல.
ம் ம்
அதெல்லாம் அந்த காலத்துல, இந்த காலத்துல செல்படி ஆகாது.
ஏமா நீங்க யாருமா?
நான் இப்போ ஏதோ மௌத்தானவங்க மருமகங்க.
அப்படியா? இது எத்த- எத்தனை வருஷமா அந்த கபஸ்தான் இருக்கு?
நாங்கள் எங்களுக்கு சின்ன வயசுலேருந்து நடுவு தெரிஞ்சதுலேருந்து
யார் யார் இங்க அடக்கம் பண்ணிருக்கீங்க?
அடக்கம் பண்ணது இந்த நன்னிமாவை அடக்கம் பண்ணிக்க அந்த பசீர் பாய் இருந்தாரு, அவங்க பேர் அடக்கம் பண்ணிருக்கு.
அடக்கம் பண்ணிருக்கீங்க. காலகாலமா இங்க அடக்கம் அடக்கஸ்தலமா இருக்கு.
ஆமா,
இப்போ அஹ், தாசில்தார் இன்ஸ்பெக்டர் என்ன சொல்றாங்க? இதுல அடக்கம் தான் பண்ண வேண்டாம்னு சொல்றது யாரு
எல்லாருமே வந்து சொல்றாங்க, இதுல ஆகாதுங்க, எல்லாம் கேஸ் நடந்துட்டு இருக்குது, முடியாது, நீங்க எப்பவும் போல பெண்ணையும் பாளையமா போங்க, நிக்காதீங்க, போங்க, டைம் பண்ணாதீங்க.
ஆ, அப்படின்னு தடுக்கிறாங்க.
தடுக்கிறாங்க.
இது வந்து உங்க கபஸ்தானை இருநூறு வருஷமா இப்ப பயன்படுத்திட்டு இருக்கீங்க.
ஆமா
இப்ப நீங்க கவர்மெண்ட் கிட்ட கேக்குறீங்க, இது யாரும் தடுக்க கூடாதுன்னு கேக்குறீங்க.
ஆமா ஆமா ஆமா
ஆ? இஸ்லாமிய மக்கள்கிட்ட ஜமாத் கிட்டயும் இதை காப்பாத்த சொல்லி கேக்குறீங்க.
ஆமாங்க.
ஆ?
ஆமா, நீங்க பாத்தி எங்களுக்கு காப்பாத்தி கொடுக்கணுங்க இந்த கபரஸ்தானு.
சொல்லுங்க, என்ன சொல்றீங்க?
நாங்களும்
சரி சரி.
இப்ப எங்களுக்கு பெருநாயம்பாளையம் கபரஸ்தானும் இல்லைங்க, இட
பத்து ஐம்பது வீடு இருக்குது இல்லைங்க.
இல்ல.
வசதி இல்லைன்னு சொல்லிட்டு எங்கேயோ ராக்கிபாளையம் காட்டுக்குள்ள இருக்கிறதுனால அங்கேயும் இல்லைங்க இப்ப எங்களுக்கு.
சரி சரி.
அதனால இங்க பக்கத்துல இருந்துச்சுன்னா நம்ம ஏதோ ஒரு பத்தி பத்த வைக்கலாம், சுத்த பத்தமா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எங்க கபரஸ்தானே எங்களுக்கு கொடுங்கன்னு இருக்கு.
ம். இது கபஸ்தான்றதுக்கு அடையாளம் வந்து உங்களுக்கு எத்தனை கபர் இருக்கு இதுல?
இதுல வந்து இப்போ ஒரு நாலு அஞ்சு இருக்குதுங்க.
மிச்ச கபர்ல என்னாச்சு?
மித்த
அப்ப புல்டோசரை வச்சு இடிச்சு, புல்டோசர் வந்து நம்ம உத்தரப்பிரதேசத்துல யோகி ஆதித்யநாத் தான் புல்டோசர் ஆட்சி நடக்குது, அவங்க தான் புல்டோசரை வச்சு இடிக்கிறாங்கன்னு சொல்றோம். அது வீடுகளையும் பள்ளிவாசல்களையும் இங்கே அடக்கத்தலங்களை இடிக்கிறார்கள். அங்க லோக்கல்ல உள்ள காவல்துறையும் கைகோர்த்து கொள்கிறார்கள். அப்ப கோயம்புத்தூர்ல இருந்து அதே போன்ற அந்த முதியவர் அந்த கதறாரு. அங்க இம்புட்டு சொல்ல போனா பெயிண்ட், அவர் வந்து பெயிண்ட் அடிச்சு வச்சு அந்த அடக்கஸ்தலம் இருக்குல்ல தர்கா மாதிரி கட்டி வச்சு வச்சிருக்கிறாரு அப்படின்னு நம்ப மாட்டாங்க. நீங்க சுண்ணாம்பு அடிச்சு பெயிண்ட் அடிச்சு வச்சிருப்பீங்க, இருநூறு ஆண்டு காலம் சொல்ல முடியாது. இவர் இம்புட்டுக்கு சுதந்திர போராட்டத்திலாம் கலந்து கொண்ட ஒரு முதியவர். அவர் சொல்றாரு, இது வந்து இருநூறு ஆண்டு காலம், இது வந்து கொடுத்தது கொடுக்கப்பட்டது ஒன்பது ஏக்கர் நிலம். எங்க அப்ப நைட்டு நைட்டு வரைக்கும் காவை கடந்து காத்து கடந்து இந்த பிணத்தை அடக்க விட மாட்டாங்க, அங்க உயிரோடு வாழ விட மாட்டாங்க உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல. இங்க புணத்தை, தமிழகத்துல புணத்தை, இறந்து போன சடலத்தை ஜனாசா அடக்க விட மாட்டேன் என்கிறார்கள், மறுக்கிறார்கள். கலெக்டர்கிட்ட போய் அப்ப எங்க கொண்டு போய் புணத்தை போற, நாங்க கலெக்டர்கிட்ட கொண்டு போய் போட்டு வந்துடுறோம் அப்படின்றார் அந்த பெரியவர். அவர் நல்லா போல்டா பேசுறாரு. அப்ப ஜமாத்தார்கள் இயக்கத்தவர்கள் எல்லாம் அங்க வந்து குமிகிறாங்க, அந்த ஜனாசா அடக்கம் பண்றாங்க. விடிஞ்சு காலையில பார்த்தா கடைசியில என்ன பண்றாங்க அப்படின்னா, டோட்டலாக புல்டோசரை வச்சு எல்லாம் இடிச்சிருக்கிறாங்க, மணலை வேற இப்ப கொட்டி வச்சிருக்கிறாங்க. அப்ப கடுமையான போராட்டங்கள் அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இங்க இந்த மாதிரியான ஆட்சி முறை நடக்கிறதே, இதுக்கு நம்ம என்ன சொல்ல போறோம்? எப்படியான நடவடிக்கைகளை எடுக்க போறோம்? ஆட்சியில போய் உட்காரணும், அதிகாரத்தை பிடிக்கணும். உட்கார்ந்தாச்சு, அதிகாரத்தை கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சாச்சு. ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர்களோட நம்ம கூட்டணியில இருக்கிறோமா இல்லையா இஸ்லாமிய அமைப்புகள்? அப்ப இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் ஆங்காங்கே நடந்து கொண்டிருக்கிறதா இல்லையா? சரி, அவங்க இருக்கிறாங்களே என்னவும் சொல்லுவாங்களோ, நமக்கு அழுத்தங்கள் வருமோ, நாளைக்கு இஸ்லாமியருடைய வாக்கு, நாங்க அதெல்லாம் கவலைப்பட மாட்டோம். ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் தான். ஆட்சிக்கு வந்தா உங்க பூச்சாண்டிக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம், அது பாட்டுக்கு நடக்கிற. எங்களுக்கு நீ அதிமுக இருக்கக்கூடாது. அந்த கவுன்சிலர் சொல்றாரு, இது வந்து உடன்பாடு இல்லைன்னா இது தலைமைக்கு போயிருக்குமா இல்லையா, தலைமை கண்டிக்க வேண்டுமா இல்லையா, அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டுமா இல்லையா? அப்ப என்ன நடந்து கொண்டிருக்கிறது? அப்ப முஸ்லிம்களுக்கு என்ன பாதுகாப்பு? நாங்க தான் சிறுபான்மையினுடைய பாதுகாவலர்கள், அரணாக இருக்கிறோம், உங்களோடு தோழமையோடு இருக்கிறோம். ஸ்டாலின் தான் வர்றாரு, விடியல் தர போறாருன்னு பாட்டெல்லாம் போட்டு நம்ம ஆளுங்க தான் அதிகமா எடுத்து பரப்புனாங்க. இந்த பாடலை இன்னும் சொல்ல போனா திமுக வளர்ந்ததே முஸ்லிம்களால தான். அந்த நாகூர்னியா பாட்டு பாடி பாடி வளர்த்தாரு. இப்படி இருக்கும்போது இன்னும் சொல்ல போனா நாகூர்னியாவை கூப்பிட்டுலாம் அங்கே பாட்டு கச்சேரிலாம் வச்சிருக்காரு. அந்த முதியவர், அந்த இடத்தினுடைய பாதுகாவலர், பராமரிப்பவர், அந்த அவர் அத்தனை ஆண்டு காலமாக அங்கே பராமரிச்சு கொந்தளிச்சு பேசுறாரு. நாங்க பாட்டு கச்சேரி நடத்திருக்கோம்னு சொல்லி ஒரு இதை தூக்கி காட்டுறாரு. அப்ப அந்த பேப்பரை தூக்கி காட்டியும் ஆவணங்கள் அந்த வக்கீல் வாங்கிட்டு போனாரு, இந்த வக்கீல் வாங்கிட்டு போனாரு, ஆவணங்கள் ஒவ்வொரு ஆளும் வாங்கிட்டு போய் நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லி கடைசியில எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அப்ப இந்த இந்த நாட்டுடைய சட்டப்படியாவது இத்தனை ஆண்டு காலம் பராமரிச்சாரா இல்லையா? அப்ப அங்கே வந்து என்ன செய்யணும்? அவதான் அந்த இடத்த வந்து அந்த மக்களுக்கு ஜனாசாவை அடக்கிறதுக்கு அவங்க என்ன செய்ய போறாங்க அந்த இடத்துல? அப்ப வக்ஃபு சொத்துல ஒவ்வொன்றிலையும் இவங்க கை வைத்து கொண்டே வருகிறார்கள். அப்ப நம்ம வேடிக்கை பார்த்து கொண்டே இருக்கிறோம். அப்ப இந்த சிஏஏ போராட்டத்திற்கு நம்ம களத்துல இறங்கி வெயில்லையும் மழையிலையும் நம்ம வந்து களத்துல இறங்கி ஆண்களும் பெண்களும் சாஹின் பாக்கில் கலந்து கொண்டார்களே, அப்படி ஒரு போராட்டத்தை நடத்தினா தான் இது சட்டங்கள் ஒண்ணும் செய்ய முடியாது. வழக்கறிஞர்கள் அது என்ன, பாஜக காரன் வழக்கு தொடர்ந்தா மட்டும் உடனே நடவடிக்கை எடுத்து சாயங்காலமே தீர்ப்பு வருது. அங்க உள்ளவனும் வழக்கறிஞர் தான். இஸ்லாமிய வழக்கறிஞர்கள் வழக்கு தொடர்ந்தா அப்போ அதற்கு சரியான ரெஸ்பான்ஸே கிடையாதா? அப்ப இவங்க ஒழுங்கா அணுகலையா? அந்த வழக்கறிஞர் தான் பதிவு போடுறாரு. ரஹமத்துல்லாங்கிற அவர் தான் வக்ஃபு கவுன்சில வந்து வக்ஃபு கவுன்சில்னு ஒரு குழுமம் ஆரம்பிச்சு அதுல வந்து என்னன்னாக்க இந்த வக்ஃபு சொத்துக்களை எல்லாம் மீட்கணும் என்று சொல்லி போராடிக்கிட்டு இருக்காரு. போராடணும்னு சொல்லி அந்த குழுமம்லாம் ஆரம்பிச்சு அந்தந்த இடங்களுக்கு போறாரு, அதை அணுகிறாரு. அவரே மக்கள்கிட்ட தான் கோரிக்கை வைக்கிறாரு. அப்போ பிஜேபிக்கு ஆறு பேர் கொண்டாங்களே, அந்த மசூதியில மசூதி கோயில் இருந்த இடத்துல தான் கட்டப்பட்டுச்சு என்று சொல்லி மசூதிகளை பூரா இடிக்கிறதுக்கு திட்டம் போடுறாங்க.
அப்ப அதுக்கு வந்து ரெண்டு வழக்கறிஞர் வழக்கு தொடர்ந்த பிறகு ஹரிஹரன் அழகா விளக்கியிருக்காரு. அவர் வந்து வழக்கறிஞர் கிடையாது, அவர் நியாயமான பார்வையில பார்க்கக்கூடிய நம்முடைய தொப்புள் கூட உறவான இந்து சகோதரர். அந்த வீடியோவையும் நம்ம வந்து என்ன செஞ்சிருக்கிறோம்னாக்கா நம்ம சேனல்ல போட்டிருக்கிறோம், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. நல்ல நல்ல இந்து சொந்தங்கள்ட்ட இவங்க நாரக்கரத்தை திணிப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட கொண்டு போய் அந்த வீடியோக்களை சேருங்க. அப்ப அப்படி இருக்கும்போது அவங்க அந்த வழக்கறிஞர் வழக்கு தொடர்ந்தா மட்டும் ஒரு விஷயத்த இந்த பள்ளிவாசலுக்கு நடவடிக்கை எடுத்து அந்த பள்ளிவாசலை வந்து இடிக்கிறதுக்கு அதை ஆய்வு செய்யறதுக்கு உண்டான வேலையை ஒரு நாள் கூட ஆள உடனே செய்யக்கூடிய அரசாக இருக்கிறது. ஸ்டாலின் அவர்கள் வந்து இதற்கு சரியான முறையில தன்னுடைய பேர பிள்ளைக்கு மயனுக்கு வந்து உதயநிதி இன்ப நீதினு பேர் வச்சிருக்கிறாரு. ஆனா உண்மையான நீதியை இஸ்லாமியர்களுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்பதுதான் இதிலிருந்து நாம் வைக்கக்கூடிய கோரிக்கை. இல்லை என்று சொன்னால் மிக பெரும் கடுமையான மக்கள் திரள் ஆர்ப்பாட்டத்தை உயிரே போனாலும் கபர்ஸ்தானை விடமாட்டோம்னு அந்த பெரியவர் சொல்லியிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரியான ஒரு சூழலை சந்தித்தது என்று சொன்னால் தமிழகம் இன்றைக்கு சந்திக்காத மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை ஆர்ப்பாட்டத்தை சந்திக்க வேண்டியது வரும் என்பதை இதிலிருந்து நாம் சொல்லிக் கொள்கிறோம். வாஹிரதவான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அன்புடையோருக்கு அழகிய வாய்ப்பு. வட்டியிலிருந்து விடுதலை. பழைய நகைகளை அன்றைய மார்க்கெட் விலைக்கு வீடு தேடி வந்து வாங்க. புதிய நகைகளை குறைந்த விலையில் தரமாக அன்றைய விலைக்கே வாங்கிட, அடகு நகைகளை மீட்க விற்க, நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் தங்க நகைகளை செய்ய உடனே தொடர்புக்கு Fathima nine six triple seven triple seven eight three மற்றும் எண் nine three six one zero one zero eight zero eight. Door delivery இலவசம். நீங்கள் கட்டாயம் சலுகைகளை பெற Peace T V and Aram T V மன்ஸ் fame என்ற மூன்று பேர்கள் ஏதாவது ஒன்றை குறிப்பிடுங்கள். கட்டாயம் உங்களுக்கு சலுகைகள் கிடைக்கும்.
وَقُلْ جَاءَ الْحَقُّ وَزَهَقَ الْبَاطِلُ إِنَّ الْبَاطِلَ كَانَ زَهُوقًا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.